உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம சிவா டைரக்ஷனில் தலா அஜித்தோடைய Viswasam படம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாளில் ஸ்க்ரீனில் ஹிட் ஆக போகுது இல்லையா? ஸோ இந்த படத்துக்கான திருவிழா இப்போயே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய தேட்டரில் இந்த படத்துக்கான புக்கிங்லாம் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி டிக்கெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேகமாக சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் தலா ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த படத்தை எப்படா பிக் ஸ்க்ரீனில் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தலா அஜித் இந்த Viswasam படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. ஸோ வத்தலகுண்டில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு நூற்றி எண்பது அடிக்கு நம்ம தலா அஜித்துக்கு கட் அவுட் வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட் கிடைச்சிருக்குங்க. ஸோ நம்ம தலா அஜித்தோட ஹிஸ்டரியிலே பார்த்தீங்கன்னா இதுதான் தலா அஜித்துக்கு மிகப்பெரிய கட் அவுட் அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நூற்றி எண்பது அடி கட் அவுட் வைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான ரிலீஸை பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி கொண்டாடுறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்களாமா வத்தலகுண்டு தலா ஃபேன்ஸ். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாஸில் செம ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஸோ ரீசெண்டாக இந்த படத்தை பார்த்து தலா அஜித் கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ சிறுத்தை சிவா மற்றும் தலா அஜித் இவங்க ரெண்டு பேர் காம்போல வர நாலாவது படம் தானே இந்த படம். ஸோ நம்ம ரெண்டு பேர் காம்போல வர நாலு படத்துலேயே இந்த படம் தான் ரொம்ப மாசா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரியான ரிவ்யூ பார்த்தீங்கன்னா நம்ம தலா அஜித்தே கொடுத்துருக்காரு. இது ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா, அதாவது நம்ம டேரக்டர் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ரிவீல் பண்ணியிருக்காருங்க. ஸோ தலா அஜித்துடைய இந்த ரிவ்யூவை கேட்டதுக்கு அப்புறம் ஸோ தலா ஃபேன்ஸை கையிலே பிடிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லும். ஸோ ரொம்பவே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க தலா ஃபேன்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் டூ தௌசண்ட் நைன்டீன் பொங்கல் பார்த்தீங்கன்னா தலா பொங்கல் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. ஸோ எல்லா ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா தலா அஜித்துக்கு இப்போவே ஒரு மேசிவான கட் அவுட்லாம் வச்சு இப்போவே பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ் அடிச்சு செலிப்ரேஷனை இப்போயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய தேட்டரில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஹவுஸ்ஃபுல்லாகவே ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான அப்டேட்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் ஹோமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட் தான் ஈட்டி தரப்போகுது. ஸோ நயன்தாரா நம்ம தலா அஜித் இவங்க ரெண்டு பேரும் காம்போல லாங் கேப்புக்கு அப்புறம் வரப்படம். நம்ம தலையை பார்த்தீங்கன்னா லாங் கேப் ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான எலமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா படத்துக்கான எதிர்பார்ப்பை ரொம்பவே அதிகப்படுத்துதுங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு தலா அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கெட்டப்பில் இதில் வராருங்க. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா பிளாக் ஹேர் வச்ச அஜித்தாவும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹேர் வச்ச ஒரு அஜித்தாவும். ஒயிட் ஹேர் வச்ச அஜித்துக்கு தான் மவுஸ் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. சரி, நீங்கள் அந்த ரெண்டு அஜித்தில் எந்த கெட்டப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் இந்த படத்துக்கான எப்படி ஃபர்ஸ்ட் டிக்கெட் நீங்கள் எடுத்துட்டீங்களா அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.